சதாசுர மந்திர சக்குர தேவன சனபுர சூடிய சக்கர மைந்தரே சதாசிவன் வாழ்க்கை மகனே கதியன பணிந்த அதிபதி லோகித சுடர்வே சுக சுந்திர சங்குமனே சரவர ஏந்திரே.
ஆ ஆ
அத்திருமணத்திட்டார் வித்திட்ட அருணக திருப்புகள் பாடிய சுவத்திட்டாய். அகத்திருமணத்திட்டார் வித்திட்ட அருணக திருப்புகள் பாடிய சுவத்திட்டாய். ஜகத்தே அடிமை போல் ஏற்றாய். ஜகத்தே அடிமை போல் உலக சுகர்வே சுக சுந்திர சங்கும சரவர ஏந்திரே.
ஆ.
வணக்கம். நானும் ஐயனாரப்பன் என்று நாமத்தை தெரித்து சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். வானவராயன் கோட்டையில் வல்லவராயருக்கு முதற்கோட்டை வாயற்படியில் காவலாக நான் காவல் காத்துக் கொண்டிருக்கிறேன். நான் யார், எப்பேற்பட்டவன், எப்படி பிறந்தவன்? ஒரு நேரத்தில் முக்கன் பரமனை கோரி பத்மாசுரனும் கொடிய அரக்கன் தவம் செய்து கொண்டிருந்தான். தவத்தின் வலிமையால் என்னுடைய தந்தை அவனுக்கு காட்சியளித்தார். யாது வர வேண்டும் என்று கேட்க, நான் யார் சிரசின் மீது கரம் வைத்தாலும் பச்சை சாம்பலாக போக வேண்டும் என்ற வரத்தை பெற்றான். அப்படிப்பட்ட வரத்தை கேட்டவனுக்கு யார் சிரசின் மீது நீ கரத்தை வைத்தாலும் அவன் பச்சை சாம்பலாக போக வேண்டும் என்று கொடுத்த வரத்தை பயன்படுத்தினான். ஆனால் அன்னவன் என்ன செய்தான்? வரத்தை பெற்றவன் வரத்தை பரிசோதனை செய்ய வேண்டும் என்பதற்காக தேடினான், ஓடினான். எங்கு பார்த்தாலும் யாரும் கிடைக்கவே இல்லை. அதனால் இருந்தது யார்? என்னுடைய தந்தை சிவபெருமான் முக்கன் மூர்த்தி. அவர் ஒருவர் மட்டுமே இருந்தார். இருந்த காரணத்தினால் தேடி பார்த்தான், யாரும் இல்லாத காரணத்தினால், அடே சிவா, நீ கொடுத்த வரம் பலிக்கிறதா இல்லையா என்று வரம் கொடுத்தாயே நீ, உன் சிரசின் மீது என் கரத்தை வைத்து நான் பரிசோதனை செய்ய போகிறேன் என்று உரைத்தார். என்னுடைய தந்தை என்ன செய்தார்? வேண்டாம் பத்மாசுரா, நான் கொடுத்த வரம் உண்மை பலிக்கும், வேண்டாம் என்று சொன்னார். வார்த்தையை கேட்கவில்லை. என்னுடைய தந்தையின் சிரசின் மீது கரத்தை வைப்பதற்காக ஓடோடி வந்தான். இருவரும் ஓடிக்கொண்டிருந்த காரணத்தினால், அரிப்பரந்தாமா, ஆபத்தாண்டவா, அநாத ரட்சகா, பரம்பொருளே, நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று மைத்துரா என்று கூக்குரலிட்டார். அந்த நேரத்தில் நடந்ததை எடுத்துரைத்தார் சிவபெருமான் என்னுடைய தந்தை.
என்ன செய்தார் பகவான்? அவனை அழிக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு மார்க்கம்தான் இருக்கிறது. இப்போது நான் மோகினியாக அவதாரம் தரித்து அன்னவனை மடிக்கிறேன் என்று சபதத்தை ஏற்றார். மோகினியாக வடிவமெடுத்து திருவேரங்காடு ஐவேரங்காய்க்குள் சென்று மறைந்து கொண்டார் என்னுடைய தந்தை. அவன் என்ன செய்தான்? ஆடாக உருமாறி அதை தின்பதற்காக சென்று கொண்டிருந்தான். அந்த கானகத்தில் அழகான மோகினியாக அவதாரம் எடுத்து பகவான் சென்ற காரணத்தினால் என்னுடைய தந்தையை விட்டுவிட்டான். பெண்ணின் மீது மோகம் கொண்டு விட்டான். மோகம் கொண்ட காரணத்தினால் கட்டியிறக்க வேண்டும், காமாசியை தீர்க்க வேண்டும் என்று உரைத்தான். காம ஆசையை தீர்க்க வேண்டும் என்றால் எனக்கும் ஆசையாகத்தான் இருக்கிறது உன்னை சேர்வதற்கு. ஆனால் இத்தருணமோ அது முடியாது என்று சொன்னால் மோகினியானவள், பெண்ணே, உனக்கும் என் மீது காதல் வந்துவிட்டது. ஆனால் எனக்கும் உன்னை சேர வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது. ஏன் தடுத்து தடுத்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். பார், உன் உருவத்தை பார், எப்படி இருக்கிறது? நீயோ அசுத்தமாக இருக்கிறாய். இந்த அசுத்தத்தோடு ஒன்று சேர முடியுமா? சேர்ந்தால் இன்பத்தை தான் காண முடியுமா என்று உரைத்தார் பகவான் மோகினியாக அவதாரம் தரும். நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, எங்கேயாவது சென்று நீராடிவிட்டு வந்தால் நாம் இருவரும் ஒன்று சேரலாம் என்று உரைத்தார். புறப்பட்டான், ஓடினான், கானகத்தின் வழியாக திரிந்தான், அலைந்தான். மாயக்கண்ணன் என்ன செய்தார்? சூழ்ச்சியின் காரணத்தினால் எங்குமே நீர் இல்லாமல் செய்துவிட்டார். திரிந்தான், எங்குமே நீர் கானகத்தில் கிடைக்கவே இல்லை. பெண்ணே, ஓடினேன், அலைந்தேன், திரிந்தேன், கானகத்தின் வழியிலே எங்கு தேடியும் தண்ணீர் கிடைக்கவில்லை. என்னால் நீராடவும் முடியவில்லை. என்ன செய்வதற்கு கேட்க, அதனால் சரி, நீராடவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒருவேளை மாட்டு குளப்படியில் ஆட்டு குளப்படியில் சிறிதளவு நீர் இருந்தால் கூட அதை எடுத்து உன் சிறை மீது வைத்துக் கொண்டால் அந்த துர்நாற்றமெல்லாம் போய்விடும், நாம் ஒன்று சேரலாம் என்று உரைக்க மாயக்கண்ணன் என்ன செய்தார்? அருள்பாவித்தார். மாட்டு குளப்படியிலே சிறிதளவு நீர் இருந்தது. புறப்பட்டான், பார்த்தான். பெண்ணின் மீது அடைய வேண்டும் என்று மோகத்தோடு சென்ற காரணத்தினால் அவன் வாங்கிய வரத்தை அவனே மறந்துவிட்டான். மாட்டு குளப்படியிலே சிறிதளவு நீர் இருந்தது. அதை எடுத்தான், தன் தலையில் தேய்த்தான், பற்றி எறிந்தான். பத்மாசுரன் முடிந்து விட்டான். ஆனால் என்னுடைய மைத்துனர் என்ன செய்து கொண்டிருக்கிறாரோ என்று பயந்து கொண்டே இருந்தார் என்னுடைய தந்தையானவர். மைத்துனா, அன்னவனை அழித்து விட்டேன், வா வெளியே என்று உரைத்தார். அந்த நேரத்தில் தான் என்னுடைய தந்தை வந்தார். பார்த்தார், மோகினியாக இருந்த பகவானை பார்த்தார். பார்த்தவுடனே காமம் இவருக்கு பிறந்து விட்டது. ஏ பெண்ணே வா, நாம் இருவரும் கட்டி சேர வேண்டும், உல்லாசத்தை அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டார். ஆனால் மைத்துனா, நான் யார், உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று வந்தேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, வா என்று இருவரும் கட்டி அணைத்துக் கொண்டிருக்க தன்னுடைய வீரியத்தை சிரித்து விட்டார் என்னுடைய தந்தை. பூமியிலே விழக்கூடாது என்பதற்காக மோகினியாக அவதாரம் தரித்த பகவான் என்ன செய்தார்? கரத்திலே ஏந்திய காரணத்தினால் அங்குதான் அழகான ஒரு குழந்தை ஜனித்தது. தன் வீரியத்தை கரத்திலே ஏந்திய காரணத்தினால் கரத்திலே அழகாக நான் தரித்தேன். கரத்திலே பிறந்ததால் கையனாரப்பன் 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 என்ற நாமதயம் எனக்கு சூட்டினார்கள் இருவருமே. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக காலத்தினால் கையனாரப்பனாக இருந்த நான் ஐயனாரப்பன் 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 என்ற நாமத்தை தரித்தேன். ஆனால் மைத்துனா வந்தாய், குழந்தை கொடுத்து விட்டாய், இந்த குழந்தை நீ வளர்ப்பதா இல்லை நான் வளர்ப்பதா என்று இருவருக்குமே சந்தேகம் ஏற்பட்டுவிட்டது. இருவருமே வளர்க்க முடியாது என்ற காரணத்தினால் என்ன செய்தார்கள்? புத்தாங்கி மேடி வேள்விநாத மகமுனிவர் அவர் கரத்திலே ஒப்படைத்தால் இவன் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்வான், பெயரும் புகழும் இவனுக்கு உண்டு, எல்லை தெய்வம் காவல் தெய்வம் ஐயனாரப்பனாக திகழ்வான் என்று ஒப்படைத்தார்கள். எடுத்து சென்றார்கள். புத்தாங்கி மேடு வேள்விநாத முனிவர் வளர்த்தார். அவர் கட்டளைக்கு இணங்க அவர் செய்த அத்தனை வேலைகளும் சிறப்போடு செய்த காரணத்தினால் செய்து கொண்டு வந்தேன். மனமகிழ்ந்து எனக்கு பூரணை பொக்கலை என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண்களையும் என் ஒருவனுக்கே மனமுடித்து வைத்தார். அன்று முதல் இன்று வரை சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருந்த நான், ஆனால் இன்றோ என்ன செய்வது? அந்த வானவராயன் கோட்டைக்கு அந்த வல்லவராயன் சூழ்ச்சியால் மந்திரத்தால் என்னை கட்டுப்பட்டு காவலாக வைத்து விட்டான். காவல் தெய்வமாக நான் இருந்து வருகிறேன். ஊருக்குத்தான் காவல் தெய்வமே இருக்க வேண்டுமே தவிர, ஆனால் இந்த வல்லவராயன் கோட்டைக்கே நான் காவலாக இருக்க வேண்டும். வெட்கம், வேதனை எத்தனை நாட்களுக்குத்தான் இது நீடிக்கும் என்றே எனக்கு தெரியவில்லை. என்னை யார்தான் காப்பாற்றப் போகிறார் என்றும் ஒன்றும் புரியவில்லை. என்ன செய்வது? அந்த கருங்காலை மரத்திற்கு நான் காவலாக இருந்து வருகிறேன். எத்தனை நாட்கள் தான் நீடிக்கும் என்றே ஒன்றும் புரியவில்லை. என்ன இது? யாரோ வருவது போல் தெரிகிறது.
இந்த இனிவெளியிலே நமது கிராம சேர்ந்த பம்பை கலைஞர் சந்திரன் திருவாளர் சந்திரன் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடகம் நடத்தி மிக சிறந்த முறையில் ராமர் புகழார்குடி அண்ணா தோணிமேரி கிராம சேர்ந்த சக்கரவர்த்தி அண்ணா அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னங்க?
இத பாருங்க, இதுதான் முதற் வாயிற்படி.
அப்படியா?
ஆமா, இங்கதான் ஐயனார் அப்பன் காவலர் இருக்கிறார்.
அப்படியா?
இதை தாண்டி தாங்க போக வேண்டும்.
சரி, இருந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ புறப்படு. எப்படியாவது அந்த வாயற்படியை கடந்து அந்த வண்டியை கருகாலி மரத்தை எடுப்பதுதான்.
ஆகட்டுங்க.
ஆகட்டும். ரொம்ப ஜாக்கிரதையாக காவல் புரிந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என் காவலையும் மீறி ஒருவருமே அந்த கருங்காலி வன்னியமரத்தை கொண்டு போக முடியாது. அதற்காகத்தான் முதற்கோட்டை வாயற்படி ஐயராரப்பாராக திகழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்ன இது ஒரே கூச்சலாக இருக்கிறது? யார்
ஓ,
சிறுவனே, யாரடாரி
என்னுடைய பெயரோ கள்ளிக்காத்தான்.
இங்கு வர காரணம்?
அந்த வண்டியை கருகாலி மரத்தை கொண்டு செல்வதற்காகத்தான் வந்திருக்கிறேன்.
அது உன்னால் ஆகுமா?
என்னால் முடியும்.
முடியுமா?
ஆமா,
முடியாது என்பது ஆரம்ப பேச்சு.
முடியும் என்பதுதான் என் வீர பேச்சு.
அது ஆகாது. பேச்சிலே இருக்க கூடாது. தோல் பலம் இருந்தால், புஜபலம் இருந்தால் நான் யார் என்று உனக்கு தெரியுமா?
யார் நீ?
காவல் தெய்வம் ஐயனாரப்பன். என்னை கொண்டு அந்த கருங்காலை மரத்தை கொண்டு போக முடியுமா உன்னால்?
ஐயனாரப்பனை மீறி சென்று அந்த வன்னிய கருகாலி மரத்தை எடுக்கக்கூடிய வீரம் என்னிடத்தில் இருக்கிறது.
இருக்கிறதா?
ஆமா.
அப்படியானால் பேச்சு பேச்சாக இருந்தால் தேவையில்லை. எடுவாள் தொடுபோர் என்னை வீழ்த்து விட்டு உள்ளே சென்று அந்த கருங்காலை மரத்தை கொண்டு செல்லடா பார்க்கலாம்.
அப்படியா? இன்றுதான் நல்ல காலம் முடிஞ்சு போச்சு. இன்றுதான் நல்ல காலம் எத்தனை முடிஞ்சு போச்சு. இனிமேல் எனக்கு நல்ல காலம் ஆரம்பமாச்சு. என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்? அப்பா முத்து கொண்டா என்ன சொன்னாய்? சொன்னவனை மூடுவாய், இந்த இடத்தை விட்டு ஓடுவாய். சொன்னவனை மூடுவாய், இந்த வாயற்படி விட்டு ஓடுவாய். ஓடு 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 ஓடு. என்ன சொன்னாய்?
கள்ளி காத்தான், நீயாடா என்னோட அமர் புரிவதா? குட்டிடா என்று உன்னை எட்டியே உள்ளே விடவே பார்த்தால்,
யாரா?
பார்த்தார்.
குட்டிடா என்று உன்னை எட்டியே உள்ளே விடவே பார்த்தால், நீ போற இடம் அது எந்த இடம்? அது உனக்கு சொந்த இடம். மரமட்டி மரியாதை விட்டு எனக்கு கட்டி,
மட்டு மரியாதை விட்டு என்னை கண்டு
மரமட்டி மரியாதை விட்டு எனக்கு கட்டி பேச தகுமா?
பேச தகுமா தகுமா?
மனக்குள்ள என்ன மனமையம், மனக்குள்ள என்ன மனமையம், ஆனால் இருக்கிற மடையா.
வாடோ சமஸ்ரீ அடையா
அட வாடா சம செய்திடுவோம் மடையா.
வாடா சமர் செய்திடுவோம் மடையாம்.
ஏடா வீரமாக என்னிடம் வந்தாயே, ஏடா வீரமாக என்னிடம் வந்தாயே, எட்டி உன்னை இப்போதே கொல்லலாம்.
வாடா சமர் செய்திடுவோம் மடையா.
தாய் பெருமாள் பொன்போல் சிங்காரவார் தேவனா.
பார்த்து விடுவோம். முதல் வாயற்பட ஐயனாரப்பன் காவலுக்கு இருந்தால் காவல் தெய்வ பணியாற்றினவர். அவரிடத்தில் தவறு நான் போய் வந்து விட்டேன். ஆகினால் தான் அம்மா என்று உங்களை அழைத்தேன்.
அப்படியா? கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். தாய் நான் இருக்கிறேன் அல்லவா? ஐயனார் யாரும் கிடையாது, என் மகன் தான்.
அப்படியா?
ஆமா
ஆகட்டும்.
ஐயனார்.
தாயே, எங்கும் நிறைந்தவளே, ஏகாந்த ரூபிணியே, மங்களம் தரும் தேவியே, மலை மகளே, மங்களம் தரும் தேவியே.
எங்கும் நிறைந்தவளே ஏகாந்த ரூபிணியே, மங்களம் தரும் தேவியே, மலை மகளே மங்களம் தரும் தேவியே.
அண்டமெல்லாம் ஆளும் அறவோ நாயகியே,
அம்மா அம்மா.
அண்டமெல்லாம் ஆளும் அறவோ நாயகியே, சிங்கவாகினி தாயே, சிங்கவாகினி தாயே, சிவகாமி சோதரியே.
எங்கும் நிறைந்தவளே, எங்கும் நிறைந்தவளே ஏகாந்த ரூபிணியே.
என்னை வாழ்த்துங்கள் அம்மா.
வாழ்க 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 வாழ்க.
அண்டமெல்லாம் ஆளும் அன்னபூரணி தாயே,
அண்டமெல்லாம் ஆளும் அன்னபூரணி தாயே.
அண்டமெல்லாம் ஆளும் அன்னபூரணி தாயே, அழகான மாமதுரை மீனாட்சியும் நீயே,
அழகான மாமதுரை மீனாட்சியும் நீயே,
பண்டராசுரனை வதைத்த காமாட்சி,
பண்டகாசுரனை வதைத்த தாயே,
பண்டராசுரனை வதைத்த காமாட்சி, பைந்தமிழ் காசிநாதன், பைந்தமிழ் காசிநாதன் புகழும் மகேஸ்வரியே.
எங்கும் நிறைந்தவளே காந்தரூபிணியே, மங்களம் தரும் தேவியே, அம்மா அம்மா.
அம்மா, தங்கள் பொற்பாத கமலங்களுக்கு அடியேன். நான் யாரம்மா? உங்கள் பிள்ளை ஐயனாரப்பன். என்னை வாழ்த்துங்கள்
மகனே வாழ்க வளமுடன்.
அம்மா. ஆனால் இந்த கொடியவனை விடமாட்டேன். இப்பொழுதே நான் பார் கொன்று விடுகிறேன்.
மகனே,
நான் யாரும் அதை மறந்து என்னோடு அமர் புரிவதற்காக வந்திருக்கிறான் இந்த சிறுவையில் சின்னம் சிறியவன்.
மகனே, கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம்.
இவரை விடமாட்டேன்.
நான் சொல்வதை கேள். ஒரு நேரத்தில் உன் தந்தையிடத்தில் வாக்குவாதம் செய்து அவரை மீறி பேசியதால் அவர் கொடுத்த சாபத்தால் கள்ளிக்காட்டில் நான் கரும் பாறையாக அவதாரம் கொண்டிருந்தேன்.
சரி, யார் இந்த சிறுவனா?
இவன் என்ன செய்தான் தெரியுமா? நான் குடியிருந்த காட்டை அழித்தான். ஆகினால் கோபம் வேண்டாம், சொல்வதை கேள்.
செய்யலாமா?
ஆகையால் நான் தங்கும் இடமில்லாமல் திரிந்து கொண்டிருக்கிறேன். ஆகினால் எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்பதற்காக இவன் இந்த கோட்டையை நாடி வந்திருக்கிறான்.
அப்படியா?
ஆமா,
ஆகி உங்களுக்கு இந்த கள்ளி காட்டிலே இடமில்லாமல் அலைந்து திரிந்து கொண்ட காரணத்தினால் உங்களுக்கு ஆலயத்தை அமைக்க வேண்டும் என்று
அவன் நன்மையை செய்ய வைத்தான் வந்திருக்கிறான்.
அண்ணவன் வந்திருக்கிறானா?
ஐயனாரப்பா, காவல் தெய்வமே, இருந்தாலும் நான் மனதாக இருந்தாலும் தங்களிடத்தில் சமருக்கு வந்துவிட்டேன்.
அது
என் மீது கோபம் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் என்னையும் என் நாட்டு மக்களை காப்பாற்றும் முறைக்காகத்தான் அம்மனுக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் நினைத்தேன். ஆகினால் வன்னிய கரிகாலி மரத்தை கொண்டுவதற்காகத்தான் இங்கு ஓடி வந்தேன். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்கள் அந்த வளராயனாகப்பட்டு உங்களை சிறுபிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார், கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் என்று தாயாகப்பட்டு உங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் என்னை அனுப்பி வைத்தார்கள்.
ஆகி அத்தனையுமே உங்களுடைய திருவிளையாடலா?
ஆமா, அந்த வல்லவராயன் ஒரு நேரத்தில் உன் தந்தையிடத்தில் எப்பேற்பட்ட வரத்தை பெற்றிருக்கிறான் தெரியுமா?
என்ன வரம்?
தெய்வங்கள் யாராக இருந்தாலும் சரி, தெய்வங்களை கட்டுப்படுத்த மந்திரம் எனக்கு வேண்டும் என்று வரத்தை பெற்றிருக்கிறான்.
என்ன செய்வது?
அதன் பிரகாரமாகத்தான் ஊருக்கு காவலா இருக்க வேண்டிய உன்னை அவன் கோட்டைக்கு முதல் வாயிற்படியில் காவலாக வைத்திருக்கிறான்.
நான் சூழ்ச்சி செய்து விட்டான்.
எத்தனை காலம்தான் நீ அவனுக்கு காவல் புரிந்து வர வேண்டும்?
இருக்கவே கூடாது.
ஊருக்குத்தான் காவலாக இருக்க வேண்டும், அவனுக்கு காவலாக இருக்கக்கூடாது.
கொடிய அரக்கருக்கு இருக்க கூடாது தாயி.
ஆமா,
அதற்கு விமோசனம் நீங்கள் தான் உரைக்க வேண்டும் எனக்கு.
கள்ளிக்காத்தானுக்கு வழியை விடு.
அப்படியா?
ஆமா,
தலைவனை மீறி வழிவிட்டால் என்னை காப்பாற்றுகிறோம்.
அன்னை நான் இருக்க பயமே.
உண்மை தாயி, உங்கள் வார்த்தையை சிறமையேற்கொண்டு இந்த சிறியவருக்கு நான் வழிவிடுகிறேன். இவன் கொண்டு செல்லட்டும், எனக்கு விடுதலை கிடைக்க வேண்டும்.
காவல் தெய்வமே ஐயனப்பா, மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன்.
எப்போதும் உங்கள் மகனாக நான் இருக்க வேண்டும். நல்லது,
முதல் வாய்ப்படி நான் இப்பொழுதே திறக்கிறேன்.
நான் தங்களிடத்திலிருந்து பிரியா விடைபெறுகிறேன். நன்றி.
மகனை கள்ளிக்காத்தான்.
அம்மா
இரண்டாவது வாயிற்படி யார் இருக்கிறது தெரியுமா?
ஆட்சியாக இருக்கின்றார்.
ஆம், அங்கு சென்று அவரையும் வெற்றி பெற வேண்டும்.
ஆகட்டும், புறப்படுகிறேன்.
புறப்படு.
வாய்ப்படை திறக்கிறேன்.
ஆஞ்சநேயன் வந்தேன், ஆஞ்சநேயன் வந்தேன், எவ்வளவு ஆஞ்சநேயன் வந்தேன்
அந்த கண்டு நினைக்க அந்த கண்டு நினைங்க. ஆஞ்சநேயர் வந்தேன், ஆஞ்சநேயர் வந்தேன்.
வந்தேன்.
நான் யார்? வாழ் தேவனுக்கும் அச்சனால் தேவனுக்கும் மகனாக பிறந்து ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் வரவற்று யாதொரு குறையுமில்லாமல் சீரும் சிறப்போடு இருக்கும். அப்படி இருக்க இங்கே இந்த வானராய கோட்டையிலே வல்லவராயனுக்கு இரண்டாவது வாயிற்பயிலே காவல் இருக்கிறேன். எதற்காக? வன்னிய கருங்காலி மரத்திற்கு நான் காவலில் இருந்து வருகிறேன். எனக்கு எப்போதுதான் விடுதலை என்று தெரியவில்லை.
என்னது இந்த குரங்கு என்ன பார்த்துட்டு ஆ ஏன் வேணா நான் ஏன் என்ன ஆகுதா? கைக்குதா தோக்குதா தோக்குதா ரெண்டு கைக்குதா என்ன வேணும்? இதுக்கு தான் அது அஞ்சுங்கதாப்பா. சரக்கு சைடிஸ் இல்லைன்னு வாய்ப்பா தந்து வச்சிருந்தான். குரங்கு பத்தி ஐயா ஐயா மொத்தம் பீஞ்சிட்டு இருக்குதாடா. அது ஒன்று
கீழே ஒன்று விதி பேசுறார்.
ஓ ஆ போ மத்தியா போய் என்ன தாய் போ வேணாம். அம்மா என் ஊர் எடுக்கிட்டு வந்துக்கிறேன். இரு நானே கூட்டுறேன் உனக்கு. ஆஞ்சினாரா குரங்க இருந்ததும் போச்சாடா. ஐயோ ஐயோ ஒன்று கூடாது போயிருக்குது. என் பாயத்தை ஒன்று வாயத்தை துணி தோல் போட்டு போட்டு குரங்கு. ஏய் ஓடு போ மத்து மேலே ஓடு. அங்கே மத்தாண்ட போரு. ஏய் சாவத்துக்கு அதெல்லாம் பண்ணணும் பெரிய துணி. ஓ மற்ற மரம் மரம் உருவோம். லைனுக்கு மேல ஏறி வீந்து செத்தா நான் ஏன் பதில் சொல்றேன்? மரத்துல ஏறி வீந்து லைனுக்கு போய் செத்தா ஏன் பதில் சொல்றேன்? அப்புறம் அவன் உனக்கு ஒரு கோயில் ஒன்று தரணும், உனக்கு கும்பாபிஷேகம் ஒன்று பண்ணணும். எனக்கு தலையாச்சானா பின்ன பண்ண குரங்கு இருக்கிற கதையா போச்சு என் கதை. வித்தகாமிட்ட வந்துக்கிறேன். தக்காளி துணு விட்டு தூங்கி இருக்க போறான். அப்படி ஓரமா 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 அப்படியா வா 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 ஹோ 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 வா ஹோ வா ஹோ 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 விடு விடு பா அப்படியா ஐயோ நான் சொல்ற மாதிரியா செய்யணும்னா நீ சொல்ற மாதிரி செய். ஆடா ராமா ஆடா ஆடு அப்படின்ற புத்தி பள்ளி போடு. ஆ ஆ அதுதான் சூப்பர், நல்லா பண்ற சூப்பர். ஏய் வாய் எல்லா மாதிரி வெளியே பையன் இங்கிருந்து தூக்கி போடுறேன். சுத்தணும். ஓ பீக்கு வந்தாங்கன்னா யாரும் ஆக்கி வந்து மாட்டான். தர்பூசணி சாப்பிட்றியா? தர்பூசணி தர்பூசணி குரங்கு பண்றது போடுறான். நான் கொடுத்தா தர்பூசணி ஏன் ஏய், சாமர்த்தியான குரங்கு தான்டாப்பா இது. தர்பூசணி முட்டை கீழே போட்டு என்ன அங்கேயே துண்ணு. பா, அதுக்கே வரல. நீ என்ன துண்ணா துண்ணு துண்ணு ஓடி போ. தர்பூசணி துண்ணா ஏன் மேலே கடாச்சிட்டு வாய் போட்டு துண்ணுறான். இது நான் துண்ணும், நீ துண்ணது நான் துண்ணும். சரி, காலைல ஆகும் சைடிஷுக்கு அவங்க.
அப்படி இருக்க இந்த வனவாய கோட்டையிலே வல்லவராயனுக்கு காவல் இருந்து வருகிறேன். சரி, யார் வருகிறார் என்று பார்ப்போம்.
என்னங்க, இதுதான் இரண்டாவது வாயற்படி.
என்னாச்சு?